அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழிலானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலாவதாக உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. புதன் சூரியனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு வெற்றி தேவதை எப்போதும் உங்களுக்கு துணை இருப்பாங்க. வைகாசி மாதமானது உங்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகுது. தனகாரகனான குரு பகவான் பாகியஸ்தானத்துல சஞ்சரித்து 5ஆம் பார்வையால உங்களுடைய ராசியை பார்ப்பதால உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடம் அனைத்தும் மறைந்துவிடும். அதிர்ஷ்ட மழையில நீங்கள் நனைய போகிறீங்க. பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்தடைய போகுது. செல்வாக்கும் அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் உங்களுக்கு விலக்கி வைப்பாருங்க. உடல் பாதிப்பு அனைத்தும் மறைந்துவிடும். தொழில் வேலையில உள்ள நெருக்கடி அனைத்தும் மறைந்துவிடும். எதிரி தொல்லைகள் விலகுவதுடன் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். குடும்பத்துல பிரச்சனை நீங்கிவிடும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்து கொள்ளவும் முடியுங்க. திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையக்கூடிய அற்புதமான காலகட்டம் இதுதாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். விவசாயிகளுக்கு கடந்த மாதம் இருந்த நெருக்கடி அனைத்தும் தீர்ந்துவிட போகுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுது. மாணவர்களின் விருப்பம் அனைத்தும் நிறைவேறும் வாரம் என்றே சொல்லலாம். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நாட்கள் மே 14, 19, 23 மற்றும் 28, ஜூன் 1 மற்றும் 10. பரிகாரமாக விநாயகரை வழிபட்டால் உங்களுக்கு நன்மையானது அதிகரித்து காணப்படும். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சந்திரன் மற்றும் புதனின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சக்தி சாதிக்கும் சக்தியானது எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய வாழ்க்கையில வளம் தரும் மாதமாக அமைய போகுதுங்க. ஜென்ம கேதுவால எல்லாவித சங்கடங்களையும் அனுபவித்து வந்ததுடன் நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால அவற்றிலிருந்து விடுதலை கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். குருவின் பார்வைக்கு கேது ஆளாவதால் அவரால் எந்த சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாதுங்க. இனி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் காலம் என்றே சொல்லலாம். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சங்கடங்களை உங்களுக்கு விரட்டி அடிப்பாருங்க. தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடைய போற நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்துல இருந்த சங்கடங்களும் நீங்கிவிட போகுது. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கு வந்துவிடும். விரும்பிய இடமாற்றம் உயர்வும் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாக போகுது. பெண்கள் நிலையில முன்னேற்றம் தோன்ற போகுது. சிலருக்கு திருமண யோகமும் உண்டாகும். தைரியமாக செயல்படும் நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. விவசாயிகள் கடந்த காலத்துல சந்தித்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகிவிடும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த நன்மையும் ஏற்படும். கலைஞர்களுக்கு இது யோகமான மாதம் என்றே சொல்லலாம். மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சி அனைத்துமே வெற்றியை தேடி தரப்போகுது. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நாட்கள் மே 14, 20, 23 மற்றும் 29, ஜூன் 2 மற்றும் 11. பரிகாரமாக சந்திரனுக்கு வெள்ளை அல்லியை சாத்தி வழிபட உங்களுடைய வாழ்வானது மேன்மேலும் சிறந்து காணப்படும். அடுத்து சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் மற்றும் புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தைரியம் விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் சக்தி எப்பொழுதும் இருந்து கொண்டதாங்க இருக்கும். இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமைய போகுதுங்க. சனி 6இல் சஞ்சரிப்பதாலும் குரு 9இல் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்ப்பதுடன் 3 மற்றும் 5ஆம் இடங்களை பார்ப்பதனால இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். நிறைவேறாமல் போன முயற்சி உங்களுக்கு ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகுதுங்க. தடைப்பட்ட செயல்கள்ல உங்களுக்கு அதிகப்படியான லாபமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான பலனையே பெற்றுத்தரும். மேலும் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். மேலும் உங்களுக்கு உடல்நிலையும் நல்லபடியாக இருக்குங்க. வியாபாரத்துல உண்டான போட்டி அனைத்தும் உங்களுக்கு விலக போகுது. நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கிவிடும். ஜென்ம கேதுவால ஏற்பட்ட குழப்பமும் உங்களுக்கு தீர்ந்துவிடும். புதிய இடம், வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுது. சிலர் புதிய தொழில் தொடங்க போறீங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது கண்டிப்பாக நல்ல தகவலாக வந்து சேரும். பணியாளர்கள் நிலையும் உயர்ந்து காணப்படும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் ஏற்படும். பெண்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. திருமண வயதினருக்கு வரனும் வந்து சேரும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூக நிலை ஏற்பட போகுது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும்.
மேலும் விவசாயிகளின் விருப்பம் அனைத்தும் நிறைவேறிவிடும். கலைஞர்களுக்கு வருவாயானது அதிகரித்து காணப்படும். மாணவர்களின் கனவு நனவாக போகுது. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 6 மற்றும் 7. அதிர்ஷ்ட நாட்கள் மே 14, 18, 23 மற்றும் 27, ஜூன் 5 மற்றும் 9. பரிகாரமாக விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வர நலம் உண்டாகுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 6 மற்றும் 7 என்பதனால இந்த தினங்கள்ல நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும், மிகவும் கவனமாகவும் செய்ய வேண்டுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் கனவு நல்லபடியாக நிறைவேறும். தொடங்கிய காரியம் உங்களுக்கு அனுகூலமாகவே முடியும். எதிரிகள் அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமுமான சூழ்நிலையே உருவாகும். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கி காணப்படும். பெண்கள் வகையில நல்ல பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகளை நீங்க நிறைவேற்ற போறீங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால அவருடன் நீங்க அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு வந்து சேரும். உறவினர்களால் குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் அதிகப்படியான வாய்ப்பு ஏற்பட போகுது. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கிவிடும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்பட போகுது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் நீங்க செலுத்த வேண்டுங்க. தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அந்த சங்கடங்களும் நீங்கிவிடும். இளைய சகோதர வகையில தேவையற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். எனவே உங்களுடைய சகோதரர்களுடன் நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டுங்க. அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரித்து காணப்படும். மேலும் பணிகள்ல நீங்க அதிக கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் கவனம் செலுத்த வேண்டுங்க. சக ஊழியர்களின் ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதுடன் விரும்பிய இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுக்கு அனுகூலமான போக்கே காணப்படுதுங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு அமையும். சுயதொழிலில் ஈடுபட்டு இருக்கும் பெண்களுக்கு வளர்ச்சிக்கான வழியும் பிறக்க போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகம் தரும் மாதம் என்ற இந்த வைகாசி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. சிலருக்கு பதவி உயர்வும் தேடி வரப்போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே 15, 26, 29, ஜூன் 6, 8, 11 மற்றும் 14. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2 மற்றும் 4. உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 3 காலை முதல் 5 விடியற் காலை வரை சந்திராஷ்டம நேரங்க. எனவே இந்த நாட்கள்ல நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் மிகவும் கவனமுடன் செய்ய வேண்டும். பரிகாரமாக வெங்கடேச பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தருங்க.
மேலும் கன்னிராசிக்காரங்க உங்களுடைய தாய் வழி உறவினர்கள் வழியாக மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேணும். உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகப்படியான கவனமும் செலுத்த வேண்டுங்க. இதுவரைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. மேலும் உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காம 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.